ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் cricket மேட்ச் பார்த்தீங்கன்னா ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு வழியாக மழை வந்து நம்மளை வந்து காப்பாற்றிருச்சு. நம்ம வந்து தோற்று போகாமல் போட்டி வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ போட்டி வந்து ட்ராவில் முடிஞ்சிருந்தாலுமே கூட இந்தியா இன்னும் வந்து டேஞ்சர் ஜோனில் தான் வந்திருக்காங்க. அடுத்த ரெண்டு மேட்ச்லையுமே கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியை நம்ம வந்து தோற்கடிச்சாகணும். அப்போ தான் நம்மளால் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலில் வந்து ஆட முடியும். ஸோ வந்து இப்போ இந்த ட்ரா ஆன விஷயத்தை வந்து அப்படியே வந்து காலி பண்ணுற மாதிரி ashwinோட ஓய்வு வந்து சோசியல் மீடியாவில் பல ஒரு விவாதத்தை வந்து கிளப்பியிருக்கு. மூணாவது டெஸ்ட் மேட்ச் ட்ரா ஆன ஒரு சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ashwin வந்து அவருடைய ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காரு. முப்பத்தி எட்டு வயசாகக்கூடிய ashwin இது வரைக்கும் நூற்றி ஆறு டெஸ்ட் cricket போட்டியில் ஆடி இருக்காரு. ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்களை பார்த்தீங்கன்னா அவர் வந்து எடுத்திருக்காரு. அவர் வந்து எட்டு முறை ஒரே மேட்ச்சில் பத்து விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. பேட்டிங்லேயும் வந்து இந்திய அணிக்கு தன்னுடைய பங்களிப்பு வந்து கொடுத்திருக்காரு. ஆறு முறை வந்து சதம் அடிச்சிருக்காரு. பதினாலு முறை பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு. ashwin வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து போறீங்க, அவர் அவர் கூட ashwin கூட இருந்த அந்த ஞாபகங்கள்லாம் வந்து ரீகால் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ashwin வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் கூட வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாரு. அவரும் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருப்பார். virat kohli வந்து சோசியல் மீடியாவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ashwinோட நான் வந்து ஒரு பதினாலு வருஷம் cricket ஆடி இருக்கேன். இன்னைக்கு நீங்கள் வந்து ஓய்வு வாங்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னை ரொம்பவே அது வந்து எமோஷனல் ஆக்கியிருக்கு. நம்ம ஒன்றா ஆடின நாட்களை வந்து நான் வந்து நினச்சி பார்க்குறேன். ஸோ ஒரு ஒரு பகுதியும் வந்து அது வந்து நல்லா இருந்துச்சு, நான் ரொம்ப ரசித்தேன் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு விளையாட்டு வாழ்க்கை வந்து உங்களோட இது, உங்களோட விளையாண்டதில் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ்நாட்டில் இருந்து இந்திய அணிக்காக விளையாண்ட பிளேயர்ஸில் நிச்சயமாக நீங்கள் தான் வந்து மிக சிறந்த வீரர் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் கார்த்திக் வந்து பாராட்டியிருக்காரு. கௌதம் கம்பீரும் வந்து ashwin வந்து பாராட்டியிருக்காரு. கம்பீர் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் வரக்கூடிய தலைமுறைகளில் பலர் வந்து ashwinஐ பார்த்து பந்து வீச்சாளர் வந்து நான் ஆனேன் அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு பல பேர் வந்து உங்களால் இன்ஸ்பயர் ஆகி வந்து cricket டுக்கு வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷனல் வந்து ஆயிருக்காங்க. அதேமாதிரி இந்திய வீரர்கள் மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து ashwinுக்கு வந்து ஒரு மரியாதை வந்து செலுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் நடந்த பிறகு வந்து ashwin வந்து ரொம்ப எமோஷனலாக தான் வந்து இருந்திருப்பார். ஏன்னா வந்து இந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து பெருசாக அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. முதல் மேட்ச்சில் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து ashwinுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த டெஸ்ட்லையுமே ashwinுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து பெருசாக வந்து இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஜடேஜாவுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜடேஜா வந்து ஒரு இக்கட்டான சமயத்தில் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடித்து அசத்திருக்காரு. அந்த மாதிரி சூழலில் ashwin வந்து ஓய்வு வாங்குற மாதிரி இருந்திருந்தாருன்னா முன்னாடியே அந்த தொடருக்கு முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை தொடர் முடிஞ்ச பிறகு வந்து சொல்லியிருக்கலாம். பட் என்ன நினைச்சாருன்னு தெரில, மூணாவது போட்டி முடிஞ்ச உடனே வந்து சொல்லிட்டாரு. அந்த மாதிரி வந்து சொன்ன பிறகு வந்து யாருக்கிட்டே வந்து இந்த செலிப்ரேஷன்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு சோகமாக ஒரு இடத்துல போய் வந்து ashwin வந்து நின்றுட்டு இருந்திருப்பார். அவருடைய குடும்பத்தினரோட நின்றுட்டு இருந்திருப்பார். எமோஷனலாக வந்து இருப்பார் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி சூழலில் வந்து டக்குன்னு rohit வந்து உள்ளே போயிடுவார். ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் வந்து வெளியில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியான ஒரு நபர் தான் ரோஹித். ஸோ உள்ளே போய் அஸ்வினோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ashwin கூட ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்துட்டு தன்னால் முடிஞ்சதை வந்து ரோஹித் வந்து அஸ்வினுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. கொஞ்ச நேரம் அவர் வந்து எமோஷனல் ஆக போன அவரை கொஞ்சம் சிரிக்க வச்சு உற்சாகப்படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூடையே வந்து rohit sharma வந்து மாற்றிருக்காரு. ஒரு கேப்டனாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்ல பிளேயர்ஸையும் லீட் பண்ணி கொண்டு போகிறாரு. இந்த மாதிரி வந்து எமோஷனல் ஆகுறப்ப அதை வந்து ஒரு ஒரு ஜாலி சினாரியாவாக பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து மாற்றிருக்காரு. நன்றி.